ஒரு முறை ஒரு கதையை கேட்டேன். இந்த நம்ம ஊர்ல தான் செங்கல் மணல்லாம் வைத்து கட்டடம் கட்டுறாங்க இல்லையா? வெளியூர்கள்லாம் பார்க்கும் பொழுது மரத்தாலேயே கட்டடங்களை கட்டுவாங்க. கொஞ்ச நாளுக்குள்ள, ஃபியூ டேஸ்க்குள்ள ஒரு பெரிய வீடையே, ஒரு பங்களா மாதிரி இருக்கிற வீடையே அவங்க கட்டி முடிச்சிருவாங்க. அப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை செய்த ஒரு கார்பெண்டர் இருந்தாராம். அந்த கார்பெண்டர் வந்து ரொம்ப ஒரு ஸ்கில்டான கார்பெண்டர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய அந்த வேலைகளெல்லாம் நேர்த்தியாய் செய்கிற ஒரு ஆசாரி அவர். அவருக்கு வயது சென்று அவர் வேலையிலிருந்து நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பாஸ் கிட்ட போய் சொல்லும் பொழுது அந்த பாஸ் ரொம்ப ஷாக் ஆகி, ஐயோ நம்முடைய கம்பெனிக்கு நீ எவ்வளோ ஒரு பெரிய பேக் போன், நீ ரொம்ப முக்கியமானவன், நீ உன்னால தான் நம்மளோட கம்பெனி இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கிறது, நீ இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கு I think I'm done, நான் போதும், நான் ரிசைன் பண்ணிடுறேன், நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாஸ் வந்து அந்த கார்பெண்டர் இடத்துல ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாராம். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கடைசியாக ஒரே ஒரு வீடை மட்டும் முடிச்சு கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ ரிசைன் பண்ணு அப்படின்னு சொன்னோடனே இந்த கார்பெண்டருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சாம். கோவம் வந்து நான் என்ன இது கடைசி நேரத்தில் போய் இப்படி ஒரு வேலையை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பா அந்த வீடை கட்டி முடிச்சாராம். கட்டி முடிச்சுட்டு அந்த நாள் வந்து அந்த சாவியை எடுத்துட்டு வந்து இந்த பாஸ் கையில் கொடுத்து, ஐயா நான் கட்டி முடிச்சிட்டேன், இதோட என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாஸ் சொன்னாராம், இது உனக்கு தான், இந்த வீடு உனக்கு தான் அப்படின்னு உடனே, ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இவ்வளோ நாள் அழகா நம்ம பிரயாசப்பட்டோம், இவ்வளோ நாள் நம்ம அழகா கட்டி கொடுத்தோம், இவ்வளோ நாள் ஒவ்வொரு காரியத்தையும் நுணுக்கங்கள், ஒவ்வொரு ஒரு கர்வ்ஸ் எல்லாவற்றையும் அழகா டிசைன் பண்ணோமே, கடைசியில் நமக்கு வர வேண்டிய வீடையா நம்ம இப்படி வேண்டா வெறுப்பா ஒன்றும் பாதியமா பண்ணிட்டேனேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாராம். அதே போல அநேக சூழ்நிலைகள்ல பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு போதும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க ஒரு காரியத்தை அப்படியே நிறுத்தி வைத்திருக்கலாம். நான் ஜெபிச்சு ஜெபிச்சு நான் எவ்வளோ பிரயாசப்பட்டு ஜெபிச்சிட்டேன், எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த காரியத்தை சகித்து சகித்து நான் முயன்று பார்த்தேன், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை நிறுத்தி இருக்கலாம். இல்லை, இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்முடைய பிரயாசத்தின் பலனை அவர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நம்முடைய கைகளின் பலனை நம்ம சாப்பிடுவோம். நம் ஜெபங்களின் பலனை, ஜெபங்களின் கனியை நாம் அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு கிரியை செய்வார்.